சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் உதித்தவர்தான் சித்ரகுப்தர். சிவனும் உமையும் சித்திரத்து புத்திரனே வா என்றழைக்க சித்திரத்திலிருந்தே இவர் வெளிப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்திராணி வளர்த்த பசுவின் வயிற்றில் ஏடும் எழுத்தாணியும் கைப்பிடித்து இவர் அவதரித்ததாகவும் நமக்கு சரித்திரங்கள் உண்டு. இன்று சித்ரா பெளர்ணமியில் நீண்ட ஆயுளும் அதீத சம்பத்தும் கிடைக்க நாம் கேட்க வேண்டிய சித்ரகுப்தரின் மகிமை கதையைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சித்ரா பெளர்ணமி தோறும் இந்திரன் காஞ்சிபுரம் வந்து சித்ரகுப்தனை பூஜிப்பதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. சித்ரகுப்தனின் மனைவியின் பெயர் காணாம்பினி தேவி. காஞ்சியில் சித்ரகுப்தன் கோவிலில் காலையில் மகா அபிஷேகமும் மாலையில் திருக்கல்யாணமும் நடைபெறும். இன்று தலைவாழையில் பக்ஷணங்கள், பாயசம், அன்னம், பால், தயிர், தேன், மோர்க்குழம்பு என்று பலவிதமான பக்ஷணங்களுடன் தான தர்மங்கள் நடைபெறும். அதே போல உப்பு, கற்பூரம், பருத்தி, பென்சில், பேனா, நோட்டு இவற்றை இன்று தானமாக அளிப்பது சித்ரகுப்தனை மகிழ்விக்கும் என்றும் நம்பிக்கை. நீண்ட ஆயுளும் அதீத சம்பத்தும் தரக்கூடிய சித்ரகுப்தரின் மகிமை கதையை பார்ப்போம். ஒரு சிறுவனுக்கு படிப்பே வரவில்லை. முரட்டுத்தனமும் கோபமும் அதிகமாக இருந்தது. அவனின் தாய் மிகுந்த கவலைப்பட்டாள். பின்னர் மகனிடம், மகனே, சித்ரகுப்தாய நமஹா என்று தினமும் சொல்லிக்கொண்டே வா, சித்ரகுப்தன் உனக்கு நல்ல வழி காண்பிப்பார் என்றாள். அவனும் தினமும் அதே போல் சொல்லிக்கொண்டே வந்தான். சிறுவன் பெரியவனானான். அவனிடம் கெட்ட பழக்கங்கள் வளர்ந்தன. ஆனால் சித்ரகுப்தாய நமஹா என்று சொல்வதை மட்டும் நிறுத்தவில்லை. அவனுக்கு ஐம்பத்தி இரண்டு வயதாகியது. ஒரு நாள் சித்ரகுப்தன் மகிழ்ந்து போய் அவனது ஏட்டை புரட்டினார். அவனது ஏட்டை பார்த்து திடுக்கிட்டே போனார். தனது பெயரை கூறியதைத் தவிர ஒரு நல்ல செயலும் அவன் செய்ததே இல்லை. அவனுக்கு ஒரு வாரத்தில் மரணம் என்றிருக்கிறது. எனவே அவன் மீது இரக்கம் கொண்டு அவன் கனவில் தோன்றி, அப்பனே, நீ இதுவரை என் பெயரை உச்சரித்ததைத் தவிர வேற எதுவுமே நல்லதே செய்யவில்லை. உன் நிலத்தில் ஒரு குளத்தை வெட்டு, அதில் ஒரு மாடு நீர் அருந்தினால் மூணே முக்கால் நாழிகை சொர்க்கவாசம் உண்டு. பசுவின் உடம்பில் முப்பத்து முக்கோடி தேவதைகளும் வாசம் செய்கின்றனர். நிறைய மாடுகள் நீர் குடித்தால் உனக்கு சொர்க்கவாசம் கிடைக்கும். இல்லையென்றால் நரகவாசம் நிரந்தரமாக கிடைத்துவிடும். யமன் உன்னிடம் முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா நரகவாசம் அனுபவிக்கிறாயா என்று கேட்பார். முதலில் சொர்க்கவாசல் என்று சொல்லிவிடு என்றார். அந்த முரடனும் சித்ரகுப்தன் கனவில் கூறியபடி குளம் வெட்டினான். அவன் செய்த பாவத்தில் அதில் நீரே வரவில்லை. இங்கனம் ஆறு நாட்கள் முடிந்துவிட்டன. ஏழாவது நாள் ஓர் ஓரத்தில் மெல்லிய ஊற்று சுரந்தது. முரடன் மகிழ்ந்தான்.
சித்திரகுப்தனே மாடாக வந்தார். கரையில் நின்று அம்மா என்று குரல் கொடுக்க மாடுகள் பல ஓடி வந்தன. அதில் ஒரு மாடு நீர் குடித்தது. அதே சமயம் நெஞ்சுவலி என்று சாய்ந்த முரடன் உயிர் பிரிந்தது. யமன் அவன் கணக்கை கூறும்படி சொன்னார். சித்திரகுப்தனும் இவன் பெரும் துராத்மா, ஒரே ஒரு புண்ணியம் மட்டும் செய்திருக்கிறான். சாமுகன் ஒரே ஒரு குளம் வெட்டி இருக்கிறான், அதில் ஒரே ஒரு மாடு தண்ணீர் குடித்திருக்கிறது என்றார். யமதர்மராஜர் முரடனிடம், உனக்கு மூணே முக்கால் நாழிகை சொர்க்கவாசம் உண்டு, முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா நரகவாசமா என்று கேட்டார். முதலில் சொர்க்கமே என்றான். அதே போல குளத்தில் தண்ணீர் ஊற ஊற மாடுகள் வந்து நீர் குடிக்கலாகின. அவனது புண்ணிய காலம் ஏறிக்கொண்டே இருந்தது. சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக சுகமாக இருக்கலானான். ஒரு பாவி சித்திரகுப்தனது பெயரை ஜபித்ததால் மட்டுமே சொர்க்கபோகம் அனுபவித்தான் என்கிறது சித்திரகுப்த மகிமையை சொல்கிறது நமது புராணங்கள். இன்று சித்ரா பெளர்ணமியில் சித்திரகுப்தரின் இந்த மகிமை கதையை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே நீண்ட ஆயுளும் அதீத சம்பத்தும் கிடைக்கும் என்கிறது நமது புராணங்கள். அதனால் இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.